ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும், என்ன அதிர்ஷ்ட எண் என எல்லாத்தையுமே இப்பொழுது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசிக்கு உண்டான அனைத்து விதமான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக பார்க்க போறோங்கிறதுனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் முதல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்க வழியை யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் இதை ஃபாலோ பண்ணவே முடியும். ஸோ அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் மன தைரியசாலியாக உறுதியானவராக இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். நல்ல ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அதை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கிருத்திகை தினங்க. கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஏழு பத்து கூடிய புதன் பகவானுடன் குரு பகவான் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல அந்த குரு புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் ராசி அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால அது கூடவே ஒன்பது கூடிய சூரியனும் பத்து கூடிய புதனும் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றிகரமான சில செய்திகள் உங்களது வீடு வந்து சேரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக, வெற்றிகரமான ஒரு செய்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களது உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக சந்தோஷமான நல்ல தருணங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னும் மூணு நாள்ல சனி பயந்து பயிற்சியாக போகுது. அந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது தந்தை வழியில நல்ல ஒத்துழைப்பான சூழ்நிலை அமைகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தந்தை வழியில தேவையான ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினங்க. சில பொல்லாத எதிரிகள் இன்றைய தினம் உங்களை விட்டு விலகி விடுவாங்க. எனவே எதிரிகள் தொல்லை குறையக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக அதிகரிக்கும். கொஞ்சம் அனைவரிடத்திலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம் நண்பர்களே. அனைவரிடத்திலும் நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது தகராறுகள் இருக்குது அப்படின்னா, சில சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எதிர்பார்த்த கடன் உதவிகள் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வகையில் சில பண வரவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சூழ்நிலைகள் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக அமையும். அனுசரித்து போங்க. உங்களது பணிகளில் முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது காரியங்களை ஒவ்வொன்றாக பொறுமையாக செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வீடு தேடி வரக்கூடிய சில நபர்கள் மூலமாக சந்தோஷமான சில செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அந்த மாதிரியான செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் கண்டிப்பா இன்னைக்கு இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பா உங்க செலவுகளை நீங்கள் திறம்பட சமாளிப்பீங்க. சில பேருக்கு வந்து உங்க பெற்றோர்களுடைய கவலைகளை நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சில விஷயங்களை நீங்க அக்கறை இல்லாம நடந்துக்குவீங்கிறதுனால அதன் மூலமாக உங்களது பெற்றோர் கவலைப்படுவாங்க. ஸோ அவர்களுக்கு நீங்கள் உங்களது ப்ராஜெக்டை பற்றியும் உங்களது எதிர்கால திட்டங்களை பற்றியும் உட்கார்ந்து அமர்ந்து பேசி புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது பெற்றோரின் நம்பிக்கையை நீங்கள் பெற முடியும். அதன் மூலமாக உங்கள் கவலையிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக போக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். முதல் பார்வையிலேயே காதல் கொள்ளக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய சில வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் சட்ட சம்பந்தமான சிக்கல்களை தீர்ப்பதற்கு வக்கீலை போய் பார்க்கறதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. இன்னொரு முறை உங்களது வாழ்க்கை துணை மீது நீங்கள் காதல் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரை எந்த சூழ்நிலையும் நீங்கள் மோசமாக நினைக்கக்கூடாதுங்க. மனசை வந்து ஒருமுகப்படுத்தி கண்டிப்பாக நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சிறப்பாக இன்னைக்கு செயல்படுவீங்க. எல்லா வேலைகளும் உங்களது இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறப்பாக அமைய அந்த ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை இனிமையாக நல்ல ரொமான்ஸ் மிக்கதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. குங்குமப்பூ நிறமும் மஞ்சள் நிறமும் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ மறந்துடாதீங்க, தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்துவது அதிர்ஷ்டம் எண்ணாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தந்தை வழியில நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் உண்டு. உங்களது திட்டங்கள் செயல்பாடுகள் குறித்து எதிர்கால பிளான் குறித்து நீங்கள் உட்கார்ந்து உங்களது தந்தையுடன் பேசி அவர்களது நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம். உங்களது சொந்த பந்தங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒத்து ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத சில தன வரவுகள் இருக்குங்க. பணம் வெ-, வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத வகையிலிருந்து கூட இன்னைக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனா இன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே வரவுகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அவசியம். அலுவலக பணிகளில் திருப்திகரமான நல்ல சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு நிலவுது. இருந்தாலும் உங்க பணிகள்ல நீங்க முன்னேற்றகரமான வாய்ப்புகளை பெறுவதற்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கண்டிப்பா உங்க பணிகளை நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகும். அதை கப்புன்னு பிடிச்சுக்கோங்க. கடன் சார்ந்த இடத்துல நீங்க என்ன உதவிகள் கேட்குறீங்களோ கடன் சார்ந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே பொறுமையா செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.